இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய விழா புனிதர்கள் பேதுரு, பவுல், திருத்தூதர்கள் பெருவிழா. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 16, இறை சொற்றொடர்கள் 13 முதல் 19 முடிய. அன்பார்ந்தவர்களே, தூய பேதுருவின் வாழ்க்கையை பற்றி முதலில் பார்ப்போம். தூய பேதுரு கலிலேயா கடற்கரையில் அமைந்திருக்கும் பெத்சாய்தா என்ற ஊரை சார்ந்தவர். திருமணம் முடிந்து மீன்பிடிப்பு தொழிலை செய்து கஃபர்நகூம் என்ற ஊரிலே அமைதியான வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். இயேசு அவரை, என்னை பின் செல், இன்று முதல் உன்னை மனிதரை பிடிப்பவராக்குவேன் என்று கூறி அழைத்தார். அவரும் இயேசுவை பின்தொடர்ந்தார். இயேசு தன் சீடர்களை நோக்கி, நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று கேட்டபோது சிறிதும் தயக்கமில்லாமல், நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்ற உண்மையை தைரியமாக அறிக்கையிட்டார். அப்போது இயேசு, யோனாவின் மகனான சீமோனே, உன் பெயர் பாறை, இந்த பாறையின் மீது என் திரு அவையை கட்டுவேன் என்று கூறி திரு அவையின் தலைவராக்கினார். மேலும் இயேசு உயிர்த்தபின் பேதுருவிடம், என் ஆடுகளை மேய் என்று 3 முறை கூறினார். பின்னர் பேதுரு அன்னை மரியாவுடன் இணைந்து சிதறிப்போன சீடர்களை மீண்டும் கூட்டி சேர்த்து யூதாசுக்கு பதிலாக மத்தியாஸ் என்பவரை தேர்ந்தெடுத்தார். பெந்தெகோஸ்தே அன்று தூய ஆவி இறங்கி வர முதலில் பொது இடத்தில் நின்று வெளிப்படையாக துணிச்சலுடன் இயேசு குறித்து அறிக்கையிட்டார். அன்று முதல் எதை பற்றியும் கவலைப்படாமல் இயேசுவை பற்றி தொடர்ந்து யூதர்கள் வாழ்ந்த பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று போதித்தார். இறுதியாக ரோமை நகரிலே அவர் சிலுவையில் தலைகீழாக அறையப்பட்டு தன்னுயிரை தான் பின் சென்ற தலைவர்களுக்காக தியாகம் செய்தார். பவுலின் வாழ்க்கை.
பவுல் பென்யமின் குலத்தை சார்ந்த யூத குடும்பத்திலே பிறந்து இன்றைய துருக்கி நாட்டில் உள்ள சிலிசியா மாநிலத்தின் தர்சு என்ற நகரிலே வாழ்ந்து வந்தார். சவுல் என்று அழைக்கப்பட்ட இவர் ரோமை குடியுரிமையும் பெற்று இருந்தார். இவர் இளமையிலிருந்தே யூத சட்டங்களை நுணுக்கமாய் கற்றறிந்தார். யூத சட்டங்களை நுணுக்கமாக கடைபிடிக்கும் பரிசேயர் என்ற பிரிவின் உறுப்பினராய் இருந்த இவர் கிறிஸ்தவர்களை துன்புறுத்தி கொன்று குவித்தார். சவுல் முதல் வேத சாட்சியான ஸ்தேவான் என்பவர் கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும் என உறுதியாய் நின்றவர். இவ்வாறு ஒரு நாள் கிறிஸ்தவர்களை துன்புறுத்த தமஸ்குவிற்கு செல்லும் வழியில் இறைவன் இயேசு அவரை தடுத்து ஆட்கொண்டார். பின்னர் அனனியா என்பவரின் வாயிலாக புறவினத்தாருக்கு நற்செய்தி அறிவிப்பவராக இயேசு தம்மை அழைக்கிறார் என்பதை அறிந்து கொண்டார். சவுல் பவுலாக மாறினார். அன்று முதல் இயேசுவின் நம்பிக்கைக்குரிய ஆர்வமுள்ள சீடரானார். பல மைல் தூரம் பயணங்கள் செய்து நற்செய்தி அறிவித்து எண்ணிலடங்கா மக்கள் கிறிஸ்துவை பின்பற்ற செய்தார். குறிப்பாக 3 பயணங்கள் மிகவும் குறிப்பிடத்தகுந்தவை. அதன் பின்னர் சுமார் 13 மடல்களை எழுதி கிறிஸ்தவ விசுவாசத்தில் உறுதியுடன் இருக்க ஊக்கமளித்தார். கிறிஸ்தவம் யூதர்களுக்கு மட்டுமென்று நினைத்து கொண்டிருந்த சூழலில் தூய பவுல் இது அனைவருக்கும் அளிக்கப்பட்ட கொடை என்பதை உணர்ந்து யூத அல்லாதவருக்கு அறிவித்து இன்று நாமெல்லாம் கிறிஸ்தவர்களாக வாழ வழிவகுத்தார். நற்செய்தி பணிக்காக ஏராளமான துன்பங்களை மனமகிழ்வோடு ஏற்றார். சிறையிலிருந்து மடல்கள் எழுதினார். திரு அவையை ஊக்கப்படுத்தினார். இரு புனிதருடைய வாழ்வு. நாம் இந்த இரண்டு புனிதர்களையும் சற்று உற்று நோக்கினால் இவர்கள் இருவரும் இரு துருவங்கள், ஏணி வைத்தாலும் எட்டாது என்பது ஒன்று. இருவருமே வித்தியாசமானவர்கள், பற்பல விதமான வேறுபாடுகளை கொண்டவர்கள். புனித பேதுரு கல்வி அறிவு இல்லாத மீன்பிடிப்பு தொழில் செய்யும் எளிமையான மனிதர். ஆனால் பவுல் நன்கு கற்றறிந்த புலமை வாய்ந்த மனிதர். புனித பேதுரு சாதாரண யூதர்கள் பின்பற்ற வேண்டிய யூத மத நெறிகளை கடைபிடித்து தான் உண்டு தனது தொழில் உண்டு என்று வாழ்ந்து வந்தவர். ஆனால் புனித பவுல் தன் இளமை காலம் முதல் யூத சட்டங்களை நன்கு கற்றறிந்து அவற்றை நுணுக்கமாக கடைபிடித்து வாழ்வதில் ஆர்வமும் உறுதியும் கொண்டவர்.
புனித பேதுருவை இயேசு என்னை பின் செல், இன்று முதல் உன்னை மனிதரை பிடிப்பவராக்குவேன் என்று கூறி அழைக்கிறார். புனித பவுல் கிறிஸ்தவர்களை கைது செய்து கொண்டிருந்த போது ஒளியால் அவரை சூழ்ந்து கொண்டு சவுலே சவுலே ஏன் என்னை துன்புறுத்துறாய் என்று அழைக்கிறார். புனித பேதுரு யூதர்களுக்கு நற்செய்தி அறிவிக்கிறார். பவுலோ யூத அல்லாதோருக்கும் நற்செய்தி அறிவிக்கிறார். இரு புனிதர்களின் ஒற்றுமையான செயல். இவர்கள் இருவரின் விசுவாசமும் ஒன்றுதான். இவர்கள் இருவரின் பணியும் கிறிஸ்தின் சாட்சிகளாய் வாழ்வதுதான். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது வாழ்விலும் பணியிலும் ஆழமான இறை நம்பிக்கை உள்ளதா? இறைபணிக்காக துன்பத்தை துணிவோடு ஏற்கின்றேனா? இறைவனது திட்டத்திற்காக எனது வாழ்வால் சான்று பகர்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் திருத்தூதர்கள் பேதுரு பவுல் விழாவிலே இப்புனிதர்களைப் போன்று ஆழமான இறை நம்பிக்கையிலும் இறைபணிக்கான துன்பத்தை துணிவோடு ஏற்றுக்கொண்டு செயல்படுவதிலும் வாழ்வால் சான்று பகர்வதிலும் முன்மாதிரியாக திகழ்ந்தது போன்று நாங்களும் வாழ பணி செய்ய வரம் தாரும். ஆமீன்.